Tamil திரையுலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்த நடிகர் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யா, குணச்சித்திர நடிகர் தம்பிராமையாவின் மகனான உமாபதியை காதலித்து வந்த நிலையில் இரு குடும்பத்தார் சம்மதத்துடன் கடந்த ஜூன் 10ஆம் தேதி இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், முதலமைச்சர் என பல பிரபலங்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நடிகர் அர்ஜுன் தனது மகள் ஐஸ்வர்யாவின் திருமணத்துக்காக அழைப்பு விடுத்திருந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் உள்ள லீலா பேலஸ் ஹோட்டலில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த திருமண வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்ட பிரபலங்களின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளன. தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்த நடிகர் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யா, குணச்சித்திர நடிகர் தம்பிராமையாவின் மகனான உமாபதியை காதலித்து வந்த நிலையில் இரு குடும்பத்தார் சம்மதத்துடன் கடந்த ஜூன் 10ஆம் தேதி இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், முதலமைச்சர் என பல பிரபலங்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நடிகர் அர்ஜுன் தனது மகள் ஐஸ்வர்யாவின் திருமணத்துக்காக அழைப்பு விடுத்திருந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் உள்ள லீலா பேலஸ் ஹோட்டலில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த திருமண வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்ட பிரபலங்களின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வரும் கீர்த்தி சுரேஷ் தனது தந்தையுடன் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ரோட்டு கடையில் நேற்று இரவு உணவு அருந்திய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.